காலபுருஷ சக்கரத்தில் கடைசி ராசியாக வளம்பரக்கூடிய மீன ராசிக்கு வணக்கங்க நம்முடைய அதிபதி குரு பகவான் இவருடைய கடக்கன் பார்வை இருந்தா கூட போதும் ஒருத்தங்களுடைய வாழ்க்கை சிறப்பா இருக்கும் இவருடைய பார்வை எதுக்குன்னா குறிப்பா தனவிருத்திக்கு புத்திர பாக்கியத்துக்கு இல்லையா ஆனா இவருடைய பார்வை அப்படிங்கிறது இதோட மட்டும் நிக்காதுங்க குறிப்பிட்டு இந்த ரெண்டு விஷயத்துக்காகவும் இவருடைய பார்வை இருந்தா ஒட்டு ஒருத்தருடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே நல்ல காலம் பிறக்கும் சோ இவர் அதிபதியா வச்சிருக்க மீன ராசிக்கு அப்ப எப்பவுமே அதிர்ஷ்டசாலிங்களா அப்படின்னு கேட்டா அது தாங்க இல்ல இந்த கொத்தனார் இருக்காங்க இல்லையா எல்லாருக்கும் வீடு அழகா பார்த்து பார்த்து கட்டி கொடுத்துட்டு இருப்பாங்க ஆனா இவங்களுடைய வீட போய் பார்த்தீங்கன்னா குடிசை வீடாகவும் மழை பெஞ்சா ஒழுகுற மாதிரி இருக்கும் ஓட்ட வீடுன்னு கூட சொல்லலாம் அதாவது நம்முடைய உழைப்புங்கிறது நமக்கு பயன்படாம மத்தவங்களுக்கு பயன்படும் நம்மளால மத்தவங்க நல்லா இருப்பாங்க நமக்கு பயன் இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி மீனராசிக்காரர்களுக்கு குரு பகவான் அதிபதியாக இருந்தாலும் மீனத்திற்கு பெருசா எந்த ஒரு இடத்துலயுமே உதவிகள் இருப்பாங்கன்னு அதுவும் இறக்கமான வாழ்க்கை தான் அந்த ஏற்ற இறக்கமான வாழ்க்கையை கூட மீனராசி எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் பார்ப்பாங்க எவ்வளவு உயரத்துல இருந்தாலும் யாரையுமே துச்சமாக நினைக்க மாட்டாங்க எவ்வளவு கீழே இருந்தாலும் யாரையும் வந்து பார்த்தா ஒதுங்கி வைக்க மாட்டாங்க தன் உழைப்பாள உயர்வை நோக்கி பயணம் பண்ணக்கூடியவங்க குறிப்பா தன்னுடைய தேவைகளை யார்கிட்டயுமே சொல்லக்கூடாது யார்கிட்டயுமே கேட்க கூடாதுங்கறதுல உறுதியான மனம் கொண்டவங்க இப்படிப்பட்ட குணம் கொண்ட மீனத்திற்கு இப்போ நேரம் காலம் எப்படிங்க இருக்கு நிச்சயமா சொல்லுனா சாதகமே இல்ல தினம் தினம் கண்ணீர் விடக்கூடிய நிலையில தான் மீனத்துடைய வாழ்க்கை போயிட்டு இருக்கு இல்லையா சோ இதுக்கு ஏதாவது மாற்றம் வருமாங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தினம் தினமுமே மீனராசி இருக்கு அந்த வகையில சனி பகவானுடைய ஒரு இடமாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு அடுத்த முப்பத்தி எட்டு நாட்களுக்கு ஒரு வாய்ப்பா அமைய போகுது அதாவது சனீஸ்வர பகவானால சனி பயிற்சிங்கிறது உங்களுக்கு இல்லைன்னு நிறைய சொல்லி இருப்பாங்க ஆனா இந்த வக்ரகதி வக்ரகதிகாலங்கிறது மீனராசிக்காரர்களுக்கு அப்படியே வச்சுக்கோங்களேன் அதுல நல்லா இல்லை அப்படின்னாக்கா இதுல வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும் ஒருத்த வந்து சதா நேரமும் நமக்கு வந்து தொல்லை கொடுத்துட்டே இருக்கணுங்கிற ஒரு மைண்ட் செட்டோட வாழ்ந்துட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்க திடீர்னு அவனுக்கு மண்டையில் அடிபட்டுருச்சு ஃபுல்லாக எல்லாம் மறந்துருச்சு அப்போ என்ன செய்வான் எதுவும் பண்ண மாட்டான் ஒன்று அமைதியாக போவான் இல்லை என்ன செய்வான் நம்மக்கிட்ட நட்பாக இருப்பான் ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு சனீஸ்வர பகவான் நட்பாக போகிறார் நல்ல நல்ல வாய்ப்புகளை கொடுக்க போகிறார் அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம் எப்படி பயன்படுத்துகிறோம்ங்கிறதுல மட்டும்தான் நமக்கு மாற்றம் உண்டாகிறதும் ஏற்றம் வரதும் அது என்ன ஏதுங்கிறத தெளிவாக பார்க்கலாமா ஸோ இந்த வக்ர ஆலங்கிறது மீனராசிக்காரர்களுக்கு ஒரு பொற்காலம்னான காலம்னே சொல்லலாங்க எப்படின்னா இனி உங்க வாழ்க்கையில நடக்கிறது எல்லாமே சுப பலன்களா நடக்க போகுது அதிர்ஷ்டக்காரகனான அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்புகளை உங்க வீடு கதவை தட்டுங்க குறிப்பா தனிப்பட்ட வாழ்க்கை ரீதியா தொழில் ரீதியா உத்தியோக ரீதியா குடும்ப ரீதியா நட்பு வட்டாரம் ரீதியா சகல விதங்கள்லையுமே உங்களுக்கு சௌபாகியம் ஏற்பட போகுது எதெல்லாம் பிரச்சனை குடும்பத்துல பிரச்சனை ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பிரச்சனை சொத்து பிரச்சனை அது இதுன்னு எதை சொன்னாலும் சரி அதுல உங்களுக்கு சாதகமான ஏதாவது ஒரு வழி பிறக்குங்க இப்ப நம்ம கடவுள்கிட்ட வேண்டுவோம் கடவுள்கிட்ட எப்படியாச்சும் நல்லது நடக்கணும்னு நினைப்போம் இல்லையா அப்படிதாங்க ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு நல்ல காலம் பிறக்கும் இனி இவரால் உங்க குடும்பத்துல மகிழ்ச்சி போங்குங்க பண வரவுங்கிறது தாராளமா இருக்கும் சந்தோஷம் அடைய போறீங்க நம்பிக்கையோடு உங்க வேலையில ஈடுபட போறீங்க எல்லாத்துக்கும் மேல ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி சொந்தக்காரங்களுக்கும் சரி அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நிலையில உயர்வு இருக்கும் மன நிறைவை அடைய போறீங்க குடும்பத்துல திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது குழந்தை செல்வம் இல்லாதவங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்க போகுது தொழில பொறுத்த வரைக்கும் புதிய முதலீடுகள்ல தைரியத்தோடு ஈடுபட போறீங்க அதுலயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய முழு திறமைகளை வெளிப்படுத்தி வெற்றியும் பெற போறீங்க பழைய கடன்கள் வசூலாகுது இதோட மீனராசிகளுடைய எதிரிகள் எல்லாம் பலம் இல்லாமல் போவாங்க வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகுது தர்ம காரியங்களில் ஈடுபடுவீங்க மன அழுத்தம் குறைந்து சிந்தனையில் தெளிவு உண்டாகுது உடன்பிறப்புகள் வழியில நண்பர்கள் வழியில நன்மைகளை அடைய போறீங்க புதிய சொத்துக்களை வாங்குவீங்க ஆன்மீக பெரியோர்களுடைய சந்திப்பு உங்களுக்கு ஆசைகளை உருவாக்கும் உங்களுடைய தோற்றத்துல பொழிவு ஏற்படும் கிடைக்கிறது புத்திசாலியுடைய நட்பு கிடைக்கும் அது உங்களுக்கு பலம் கொடும் மன உறுதி உண்டாகுது கவலைகளை மறந்து மகிழ்ச்சி பிறக்க போகுது ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்யறவங்களுக்கு எல்லாம் வியாபாரம் சூடு பிடிக்கும் தூர தேசத்திலிருந்து மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகளை கேட்க போறீங்க வெளிநாட்டு பயணங்கள் போயிட்டு வருவீங்க சேமிப்பு விஷயங்கள்ல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க வெளி வட்டாரத்துல செல்வாக்கு உயர்வு உங்களை பத்தி தப்பா பேசினவங்க எல்லாம் இப்போ அதை புரிஞ்சுக்கிட்டு தப்புதான்ப்பா உன பத்தி பேசினதுன்னு சொல்லிட்டு அப்படியே மாற்றமா பேசுவாங்க உங்களை பாராட்டி பேசுவாங்க ஓகேங்களா அதே போல பெற்றோர்கள் மற்றும் நண்பர்கள் வழியில உங்களுக்கு இருந்த மன வருத்தங்கள் முழுவதுமாக நீங்குது குறைந்த அளவு முதலீட்டுல கூட அதிக லாபத்தை அள்ளி எடுக்க போறீங்க உங்களுடைய எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரி செயல் வடிவம் கொடுக்க போறீங்க எதிரிகளால நீங்க உங்களுக்கு தொல்லைகளே ஏற்படாது உடல் உபாதைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா கூட இந்த காலகட்டத்தில் அது முழுசா வந்து குணமாக போகுது வீண் கோர்ட்டு கேஸ் வழக்குகள் கூட விடுபட போறீங்க வெளியில கொடுத்திருந்த பணம் கூட இப்ப திரும்ப கைக்கு வந்து சேர போது சென்ற சென்ற இடத்துல எல்லாமே பிரச்சனை இருந்த உங்களுக்கு இனி போற இடம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்க போகுது முதல் மரியாதை கிடைக்கும் அதே போல சிலருக்கு நீங்க விரும்பிய வீட்டிற்கு கூடி போக போறீங்க அது போல உங்களுக்கு தேவையான உதவிகளை தக்க சமயத்துல நண்பர்கள் செய்வாங்க கௌரவத்திற்கு குறைவு இருக்காது களவு போன பொருட்கள் கூட திரும்ப கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு ஒரு பிடிமானம் இருக்கும் எது நீங்க நினைச்சாலும் சரி அது மழை மழைன்னு நடக்குங்க என்ன நடக்குமோ ஏது நடக்குமோங்கிற பயமே இல்லைங்க எல்லாமே விலகி போயிடும் மகிழ்ச்சிகரமான செய்திகளை கேட்க போறீங்க உத்தியோக பணிகள் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு தேடி வரும் வருமானம் சீரா இருக்கும் விரும்பிய இடங்களுக்கு இடமாற்றம் கிடைக்கும் மேல் அதிகாரிகளுடைய அன்பும் ஆதரவும் கிடைக்க போகுது ஆனா மேல் அதிகாரிகள் தான் நம்ம கிட்ட வந்து ரொம்ப பழக்க வழக்கமா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அளவை மீறி எதுவும் பண்ணிடாதீங்க ஏன்னா அவங்க என்னதான் அவங்க கிட்ட அன்பாவும் பண்பாவும் பழகினாலும் அவங்களுடைய கர்வத்துல கட்டாயம் இருப்பாங்க பார்த்து உஷாரா இருந்து பழக்க வழக்கங்களை பார்த்து சூதானமா இருந்துக்கோங்க அதுல கூட வேலை பார்க்கறவங்க கிட்ட நல்ல நட்பு இருக்கும் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்களுக்கும் சரி என்னதான் போட்டி இருந்தாலும் பொறாமை இருந்தாலும் பொறுமையா செயல்பட்டு அதை அழகா சமாளிக்க போறீங்க சமயோக புத்தியினால பிரச்சனையிலேருந்து இருந்து ஈஸியா தப்பிச்சுக்க போறீங்க புதிய கஸ்டமர்ஸ் வந்து தேடி பிடிப்பீங்க புதிய சந்தை நிலவங்களை நாடி போவீங்க கொடுக்கல் வாங்கல் விவகாரங்கள் சிரமங்கள் இருக்காது அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களை சார்ந்த கட்சிகளில் தொண்டர்களுக்கும் சரி நெருக்கமா இருக்க போறீங்க மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுகளை பெற போறீங்க கௌரவம் உயரப்போகுது சமுதாயத்தில் அந்தஸ்து உயரப்போகுது உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே உங்களை வந்து வெற்றி பாதைக்கு கொண்டு போக போகுது கலைத்துறையில படிப்படியான வளர்ச்சியை பார்க்க போறீங்க வருமானம் நல்லா இருக்கும் சக கலைஞர்களாலையுமே உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட போகுது புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அடுத்து பெண்மணிகளை மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல அமைதி நிலவும் வெளியூர் மற்றும் வெளிநாட்டிலிருந்து இன்பகாரமான செய்திகளை உங்களை வந்து சேரப்போகுது கணவர் கிட்ட அனுசரிச்சு நடந்துக்கும் கணவரோட உறவுக்காரங்க கிட்ட வீண் வாக்குவாதம் வேணாம் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல வெற்றி வகை சூட போறீங்க ஞாபக சக்தி அறிவாற்றல் எல்லாமே பல மடங்கு உயர போகுது உங்களுடைய எதிர்கால கல்வி திட்டங்கள் எல்லாமே இப்ப நிறைவேற்றிக்க கூடிய வாய்ப்பா அமையுங்க சோ ஒட்டுமொத்தமா மீனராசிக்காரங்களே எந்த அளவுக்கு சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துனாரோ இதெல்லாம் நினைச்சு நீங்க பயப்பட்டுட்டு இருந்தீங்களோ அது எல்லாமே இப்ப உங்களுக்கு ஈஸியா சாதகமா முடிஞ்சு வரப்போகுது சோ இதுவரைக்கும் பார்த்தது பொது பலன்கள் குறிப்பு குறிப்பிட்ட ஒரு பதினஞ்சு விஷயம் இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு கொடுக்க போறார் முதல் விஷயம் உங்களுடைய அனுபவமும் ஆளுமையும் அதிகரிக்கிறதுக்கு வழி பிறக்குங்க இரண்டாவது விஷயம் குடும்பத்துல மனைவி வளைவுல உறவுக்காரங்க நண்பர்கள் எல்லாருமே பணம் கேட்டு தொல்லை பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு ஸோ வரக்கூடிய பணத்தை வந்துட்டு சேமிக்க பாருங்க உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தை மறைத்து வைக்கிறது சிறப்பு அதே போல உடன்பிறப்புகளை விட்டு கொடுத்து போறது நல்லது பிள்ளைகள் கிட்ட வாக்குவாதம் வேண்டாம் உறவுக்காரங்க கிட்ட நிதானமா நடந்துக்கோங்க பிள்ளை பாக்கியத்துக்காக எங்கேயவர்களுக்கு உங்களுடைய கனவுகள் நனவாக போகுது மூணாவது விஷயம் உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் மேம்பாடு இருக்குங்க இருந்தாலும் நீங்க வந்து எப்பவுமே உடல் ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கணும் முட்டிக்கு கீழே காலில் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அதே மாதிரி பல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள கவனமாக இருந்துக்கோங்க நான்காவது விஷயம் திருமணம் போன்ற சுப காரியங்கள் இந்த தடைகள் விலகுது வீடு வாகனம் நகை வாங்கக்கூடிய யோகம் இருக்குது புதிய முதலீடுகள் செய்யலாம் திடீர் பயணங்களால் வீண் அலைச்சல் டென்ஷன் ஏற்படும் ஒரு சிலருக்கு வந்து அயல்நாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது விசா கிடைக்கும் அடுத்தது ஐந்தாவது விஷயங்கள் வங்கி கடன் உதவியால் வீடு கட்டக்கூடிய பணியை பூர்த்தி செய்ய போகிறீங்க சொத்து பிரச்சனையிலேருந்து அவசரம் வேண்டாம் அவங்களுடைய வக்கீலை கேட்டு தகுந்த மாதிரி நட்பு கிடைக்கும் அதன் காரணமா சில காரியங்களை சாதிச்சுக்க போறீங்க ஆறாவது விஷயம் பெண்களை பொறுத்த வரைக்கும் மன அழுத்தம் உருவாகும் நிறைய புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வருவீங்க இதன் காரணமா உங்களுடைய நிலையில மாற்றம் வரும் ஆன்மீக பெரியவனுடைய சந்திப்பு இருக்கும் பழனி திருப்பதி கேதார்நாத் பத்ரிநாத் இந்த மாதிரி மலைத்தளங்களுக்கு போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்க ஏழாவது விஷயம் படிப்புல கவனத்தை வந்து சிதறவிடாதீங்க போட்டி விளையாட்டுகள்ல பதக்கம் பாராட்டுகள் கிடைக்கும் புதன்கிழமைகள்ல பெருமாளுக்கு கருடனுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்வதனால நன்மைகள் உண்டு அதே போல வியாழக்கிழமைகள்ல குரு பகவான வழிபாடு செய்ய மேன்மை உண்டாகுது எட்டாவது விஷயம் கௌரவ பதவிகள் தேடி வரும் விலை உயர்ந்த ஆவரணங்களை வாங்குவீங்க சவால்கள்ல வெற்றி பெறுவீங்க ஒன்பதாவது விஷயம் மனைவிக்கு கால்வழி கழுத்து வழி இதெல்லாம் வந்து போகும் அதே மாதிரி கனவு இருக்குதான் அதே போல் வீட்டில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுங்க அதை வந்து பெருசு படுத்தாதீங்க அதை அப்படியே விட்டுடுங்க அதுவே சரியாயிடும் அடுத்து பத்தாவது விஷயம் உங்களுக்கு உத்தியோகத்தில் மதிப்பு மரியாதை கொடுத்து சமுதாயத்துலேயும் சில வந்து சுய தொடங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க உங்களுடைய வாய்ப்புகள் வந்து சூப்பராக இருக்க போகுது பதினோராது விஷயம் உடல் ஆரோக்கியத்தில் தோல் மற்றும் பல் சம்பள வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க ஏதாவது ஒரு சின்னதாக வருது உடல் உபாதைகள் இருக்குது அப்படின்னாக்கா உடனே மருத்துவர்கிட்ட போய் சிகிச்சை எடுத்துக்கோங்க பன்னெண்டாவது விஷயம் பண விஷயத்தில் ஏமாறதுக்கு வாய்ப்பு இருக்குது உங்கள் உடைமைகள் வந்து பத்திரமா பார்த்துக்கோங்க பதிமூணாவது விஷயம் நிலம் தொடர்பான பிரச்சனைகள் வரும் தூக்கம் இல்லாமல் ஒரு பய உணர்வு ஏற்படும் ஆனால் அது வந்து நிரந்தரமாக இருக்காது விலகி போகும் பதினாலாவது வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் தடாலடியாக சில மாற்றங்களை செய்வீங்க பெரிய முதலீடுகள் செய்து மாட்டிக்காதீங்க சந்தை நிலவரத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி செயல்படுங்க நல்லது அதே போல வாடிக்கையாளர்கள் கிட்ட கனிவா நடந்துக்கோங்க எதிர்ப்பையும் தாண்டி லாபம் உயரும் வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல கவனமா இருக்கோங்க பதினஞ்சாவது விஷயம் உங்க வேலையில சுமை அதிகரிக்கும் ஆனா வரைக்கும் இருந்து வந்த தொல்லைகள் எல்லாமே மறையுது பழைய அதிகாரிகள் வேற இடத்துக்கு மாற்றம் ஆயிட்டு போவாங்க அந்த இடத்துக்கு வரக்கூடிய புதிய அதிகாரிகளால உற்சாகத்தை அடைவீங்க அவங்க உங்களுக்கு ஆதரவா செயல்படுவாங்க பதவி உயர்வு சம்பள உயர்வுக்கு வாய்ப்பு இருக்கு வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் அதை தாண்டி ஒரு பதினஞ்சு விஷயம் வந்துட்டு சனீஸ்வர பகவான் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை பார்த்திருக்கோம் ஸோ இதுவரைக்கும் நமக்கு தெரிஞ்ச விஷயம் என்னன்னா பரவாயில்லடா இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு மாற்றம் வருதுன்னு உணர்ந்திருப்போம் இப்போ தனிப்பட்ட முறையில் நட்சத்திரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம் உத்திரட்டாதி ரேவதி இதில் முதல் இருக்கக்கூடிய பூரட்டாதி வரவு அதிகமாகும் அதாவது இவரால் இந்த வக்ர காலத்தில் சங்கடங்கள்ல இருந்து விடுதலை கிடைக்குது எதிர்பார்த்த நன்மைகள் நீங்க அடைய போறீங்க முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் வருமானத்தில் தடைகள் விளக்குது குடும்பத்துல அமைதியான நிலை ஏற்படும் உறவுக்காரங்க அனுசரிச்சு நடந்துக்கோங்க தொழில் வியாபாரத்துல ஆதாயம் உண்டாகுது இதோட முயற்சிகளுக்கு ஏற்ற பலன் கிடைக்கும் வருமானத்தில் இருந்த தடைகள் எல்லாமே விலகுது உங்களுடைய நிலமை அப்படிங்கிறது சீராக போகுது குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது வருமானம் உயரும் பொன் பொருள் சேரும் எதிர்பார்ப்பு நிறைவேறுது ஒட்டுமொத்தமா உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரும் குடும்பத்துல இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் இப்ப சரியாக போகுது தொழில் வியாபாரம் இதுல எதிர்பார்த்த வருமானம் இருக்கும் மனசில் இருந்த குழப்பங்கள் விலகுது கூட்டு தொழில் சேரவங்களுக்கு பிரச்சனைகளுமே தொழில் ரீதியா வேலை பார்க்கறவங்களுக்கு சரி உடல் ரீதியாக குடும்ப ரீதியா எல்லா விதங்களிலுமே நட்சத்திரம் எல்லா விதங்களிலுமே வருமானம் உயருதுங்க வீட்டில மகிழ்ச்சி இருக்கும் பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது அதாவது இந்த வக்ரகாலம்ங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பாதிப்புகள் இருந்து விடுதலை கொடுக்கிறார் வழக்கமான முயற்சிகளை கூட எந்தவித தடையும் இல்லாம எல்லாமே நிறைவேறும் திட்டமிட்ட செயல்பாடுகள் லாபம் உண்டாகுது பிரச்சனையே வந்தாலும் சரி அதை சமாளிக்க கூடிய சக்தி ஏற்படுது பணியில் இருந்த நெருக்கடிகள் தீர்ந்து நீங்க எதிர்பார்த்தபடியே அதிர்ஷமும் எதிர்பார்க்காத அதிர்ஷ்டமான பலன்களும் உங்களுக்கு வந்து நன்மையை கொடுக்க போகுது இதோட கொடுத்த வாக்கு காப்பாற்றக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நிலையில உயர்வு ஏற்படுது தொழில் இருந்த பிரச்சனைக்கு முடிவு கிடைக்குதுங்க வியாபாரத்துல லாபத்தை அதிகமாக கொடுக்கிறார் எதிர்பாராத நெருக்கடிகளை சந்திச்சுட்டு வந்த உங்களுக்கு அதிலிருந்து விடுதலை ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் நீங்குது மற்றபடி தொழில் ரீதியா இல்ல வேலை பார்க்குறீங்களா உத்தியோகத்தில் இருக்கீங்களா பெண்களா இருக்கீங்களா யாருக்குமே கல்வி ரீதியா உடல் உபாதைகள் ரீதியா குடும்ப ரீதியா எல்லாமே சிறப்பாக தாங்க இருக்கு குறிப்பா குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மறைவுது மனசுல இருந்து அந்த இனம் புரியாத சங்கடங்கள் பயங்கள் எல்லாமே சரியாகுது வருமானம் உயர்ந்து செலவுக்கு ஏற்ற மாதிரி வருமானத்துக்கு குறைவே இருக்காது குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் வெளிநாடு தொடர்புடைய வருமானம் இருக்கு ஒரு சிலர் வேலைக்காக வெளிநாடு போகணும்னு முயற்சி பண்ணிட்டு இருப்பீங்க அந்த முயற்சி இப்போ வந்து யோகம் இருக்குங்க இதையடுத்து ரேவதி நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் சனீஸ்வர பகவான் நினைத்த காரியங்களை நிறைவேற்றி கொடுக்கிறார் முயற்சிகளில் கூட லாபமா மாத்தி கொடுக்கிறாருங்க எதிர்பார்ப்புகள் நிறைவேறுது முன்னே இருந்த எந்த ஒரு சங்கடமுமே இப்ப எல்லாமே முடிவுக்கு வருது தடைபட்ட முயற்சிகள் கூட முடிவுக்கு வருது பணம் வரவு அதிகமாக சிலருக்கு வந்து புதிய சொத்து சேர்க்கை ஏற்படுது பழைய சொத்து பிரச்சனை கூட இப்போ உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கொடுக்குதுங்க ஒரு சிலர் வந்து பார்த்தோம்னா தொழிலுக்காக இல்ல வேலைக்காக வெளியூர்ல வெளிநாட்டுல போயிட்டு தங்கி இருப்பீங்க குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு அந்த நிலை மூலம் மாற்றம் வருதுங்க குடும்பத்தோட வந்து வாழ்வதற்கான வாய்ப்பு இருக்கு புதிய பொறுப்புகள் பதவிகள் வந்து சேரும் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் பண வரவு அதிகமாகுது கொடுத்த வாக்க காப்பாற்றுவீங்க பொன் பொருள் சேர்க்கை இருக்குது எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது எதிர்ப்புகள் நீங்குது உத்தியோகத்தில் எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உரிமை கிடைக்குது தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகமாகுது புதிய முயற்சிகளை வெற்றி பெறுது உடல் ஆரோக்கியம் சீராகுது உங்களை விட்டு விலகி போன உறவுகள் எல்லாம் இப்போ உங்ககிட்ட வந்து உறவாடுவாங்க இதோட குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீருது மேலும் தொலைந்து போன பொருட்கள் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு உங்க மதிப்பும் மரியாதையும் முறை உயருது தொழில எதிர்பார்த்த மாதிரியே புத்திசாலித்தனமா செயல்பட்டு லாபத்தை பார்க்க போறீங்க வேலையில் இருக்கீங்கன்னா உங்களுக்கான உயர்வு உண்டாகுது பெண்களை பொறுத்த வரைக்கும் நினைச்சது எல்லாமே சாதிச்சுக்க போறீங்க குறிப்பா பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு இதுல கல்வியை பொறுத்த வரைக்கும் தேர்வுகள்ல வெற்றி பெறுவீங்க உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மேம்பாடு இருக்கு இருந்தாலும் ஆரோக்கியத்துல அக்கறை தேவை குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் புதுசாக வீடு கட்டி குடியேறக்கூடிய வாய்ப்பு இருக்கு தம்பதிகளுக்கு இடையே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து நடந்துக்க போறீங்க பிள்ளைகளுடைய நலனில் அக்கறை கூடுது நேர்மையான வழியில் செல்வதனால குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே மறைந்து ஒட்டுமொத்தமாக குடும்பத்தில் குதூகலம் உண்டாகுது ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள் நட்சத்திர பலன்கள் எல்லாமே இந்த வக்ரகதி காலம்ங்கிறது மீனராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையே முடிஞ்சுது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்க வாழ்க்கையில கடைசி தருணத்தில் நிற்கக்கூடிய ஒருத்தனுக்கு திடீர்னு ஒரு வாய்ப்பு கடவுள் கொடுத்தா எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு தான் சனீஸ்வர பகவான் மீன ராசிக்காரர்களுக்கு கொடுத்திருக்கார் அதை கரெக்டா பயன்படுத்துங்க பயன்படுத்த முடியலன்னா கூட பரவாயில்லைங்க அறகுறையா பயன்படுத்துறங்கிற பேர்ல ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி வச்சிடாதீங்க திட்டமிட்டு யோசிச்சு செயல்படுங்க எல்லாரையும் நம்பி ஏமாந்ததை தயவு செஞ்சு தவிர்த்துக்கோங்க ஸோ இப்போ இவர் தரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு நினைச்சிருக்கணும்னா நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் நவ கிரகங்கள்ல வீட்டிற்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு கருப்பு வஸ்திரம் சாற்றி எட்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு இதோட எட்டு பேருக்கு அன்னதானம் செய்ய எந்த விஷயத்தில் சரி சின்னதாக கூட உங்களுக்கு பாதிப்பு வராமல் இந்த பரிகாரம் உங்களுக்கு பலன் கொடுக்கும் பாதுகாத்து நிற்கும் வாழ்த்துக்களுங்க இந்த பயிற்சிங்கிறது நிச்சயமா உங்களுக்கு மாற்றமாக தான் இருக்கும் வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க நன்றி வணக்கம்